அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய வாழ்வில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நமக்கு ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடிய, இன்னும் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய துஆக்களையும் நாம் கேட்ட நிமிடத்திலேயே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சக்தி மிகுந்த ஒரு அழகிய ஒரு குர்ஆன் வசனத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். ஆக சகோதரர்களே, இந்த ஒரு வசனத்தை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா இதை விட உலகத்துல நீங்க எதை இழந்தாலும் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தி மிகுந்த ஒரு திக்ரை பற்றி தான் இந்த ஒரு பதிவில் நான் கூறப்போகிறேன். இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்ட ஒன்று என்றால், பல மனிதர்களினுடைய வாழ்வை மாற்றிய ஒரு திக்ர். இன்னும் இந்த திக்ர் எப்படிப்பட்ட எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு பிரச்சனை வந்த பிறகு இன்னொரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை வந்த பிறகு இன்னொரு பிரச்சனை, நம்முடைய வாழ்வில் எத்துணை பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு ஆயுதமாக இருக்கக்கூடிய ஒரு திக்ரு தான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை நாம் பார்ப்பதற்கு முன்பு இந்த திக்ரினால் ஏற்பட்ட ஒரு மனிதனுக்கு நடந்த ஒரு பலனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், பல மனிதர்கள் கடலில் கப்பலில் வசித்து கொண்டிருக்கிறார்கள். வசித்து கொண்டிருக்கும் பொழுது கடலில் இருந்து ஒரு மனிதர் தோன்றி, உங்களுக்கு நான் ஒரு அழகான ஒரு சக்தி மிகுந்த ஒரு வசனத்தை நான் கற்றுத்தருகிறேன். அந்த வசனத்தை நான் உங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்றால் எனக்கு நீங்கள் ஆயிரம் பொற்காசுகள் வழங்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். அந்த கப்பலில் அமர்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் தன்னுடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதிலிருந்து ஒருவர் மட்டும் முன் வந்து ஆயிரம் பொற்காசுகளை கொடுத்து அந்த ஒரு திக்ரை எனக்கு கற்றுத்தாருங்கள் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மனிதருக்கு மட்டும் அந்த ஒரு திக்கரை கற்றுக் கொடுத்துட்டு அந்த மனிதர் வஃபாத் ஆயிடுறாங்க. அந்த மனிதர் கொடுத்த பொற்காசுகளை ஆயிரம் பொற்காசுகளை தூக்கி எறிஞ்சிட்டு இவரும் மறைஞ்சிடுறாரு. மறைந்த பிறகு கப்பல்ல வசித்து கொண்டிருக்கிறாங்க மக்கள்லாம். கப்பல்ல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது கப்பல் வந்து கடலுக்குள்ள மூழ் மூழ்கிறது. இந்த மனிதர் மட்டும் அந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கிட்டே இருக்கார். ஓதி முடித்த பிறகு இவருக்கென்று அந்த கப்பல் தான் மூழ்குதில்லை. கப்பல் மூழ்கும் பொழுது இவருக்கு மட்டும் ஒரு பலகை ஒன்று கிடைச்சிருது. ஒரு பலகை. அந்த பலகையிலே மிதந்து மிதந்து ஒரு கரையின் ஓரமாக வந்து இறங்கிடுறாரு.
கரை சேர்ந்துடுறார். கரை சேர்ந்த பிறகு அவருக்கு தோன்றுகிறது, நம்ம எங்கடா வந்திருக்கோம், அடுத்து எங்கே போகிறது அப்படிங்கிற ஒரு வழி அவருக்கு தெரில. அடுத்ததாக அவர் பார்க்கும் பொழுது ஒரு அழகான பெண்மணி தூரத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. தூரத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பெண்மணிகிட்ட கேட்குறாங்க இவர், இந்த ஒரு அடர்ந்த காட்டில் எந்த ஒரு மக்களும் வசிக்காத ஒரு இருண்ட காட்டில் நீங்கள் மட்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் வந்து என்னுடைய ஊரில் இருக்கும் பொழுது ஒரே ஒரு ஜின்னு மட்டும் என்னைய இந்த ஒரு காட்டில் தூக்கிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு ஜின்னுட்ட இருந்து நான் எப்படி விடுபடுறது, இந்த ஜின்னை விட்டு நான் எப்படி போகிறதுன்னு எனக்கு வழி தெரியல அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்களை, அவங்களுடைய கவலைகளை சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஜின் வரக்கூடிய சப்தம் கேட்டுருது. இந்த ஒரு மனிதனை அந்த பெண்மணி ஒளிச்சு வச்சிடுறாங்க தனியாக. ஒளிச்சு வைக்கும் பொழுது இந்த ஒரு மனிதர் ஆசையினால் அந்த ஒரு வசனத்தை ஓதிக்கிட்டே இருக்காரு. அந்த ஜின் வந்த வருதுல வரும்பொழுது இந்த ஒரு வசனத்தை அந்த ஜின்னு கேட்டு அப்படியே எரிஞ்சு அந்த ஜின் மறைஞ்சிருது. அந்த ஜின் வஃபாத் ஆயிருது. அந்த ஒரு பெண்மணிக்கு ரொம்ப ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம். அந்த மனிதருடைய கையை பிடிச்சி ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, நீங்கள் செய்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன், இதற்கு பரிகாரமாக நான் என்ன கொடுக்க போறேன்னு தெரில. அந்த ரெண்டு மனிதர்களும் சந்தோஷத்தில் நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஜின் ஒளிச்சு வச்சிருக்கும்ல ஆபரணங்கள் ஆபரணங்கள் தங் தங்க நகைகள், வைரங்கள், இந்த இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போதுமான அளவு எடுத்துக்கிட்டு அந்த மக்கள் நிற்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும். இப்போ அடுத்து நாம் எங்கே போகிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு மனிதர் அந்த ஒரு வசனத்தை ஓதுறாரு. ஒரு கப்பல் ஒன்று வருது. ஒரு கப்பல் ஒன் பல மக்கள் அந்த கப்பலில் வர்றாங்க. அந்த கப்பலில் ஹெல்ப் கேட்டு அந்த கப்பலில் ஏறி சொந்த ஊர் போய் அடைஞ்சிடுறாங்க. சொந்த ஊரில் அடைஞ்சு நிக்கா செய்துக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவத்தினால் நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ கப்பல் மூழ்கிருச்சு, முதல் பிரச்சனை. அந்த கப்பல் மூழ்கணுன்னு எல்லா மக்களும் இறந்துட்டாங்க, கப்பலில் இருந்த மக்கள். ஆனால் இவருக்கு மட்டும் ஒரு பலகை கிடச்சிச்சு. முதல் பிரச்சனையிலேருந்து இந்த வசனத்தை ஓதினால தப்பிச்சிட்டாரு. ரெண்டாவது பிரச்சனை, கரை ஓரமாக வந்து சேர்ந்த பிறகு எங்கே போகிறது, யார்கிட்ட பேசுறது, யாரோட நம்ம போகிறது, எங்கே வழி இருக்குது அப்படின்ற அந்த ஒரு கஸ் பிரச்சனை. அப்போ ஒரு பெண்மணி வர்றாங்க, அந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுல, அது ரெண்டாவது பிரச்சனை, சொல்யூஷன் கிடச்சிருச்சு. மூன்றாவது ஜின்னு, ஜின்ட்டு இருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, அந்த ஒரு வசனத்தை ஓதுனாங்க, ஜின் வந்து மறைஞ்சிருச்சு. நான்காவது சொந்த ஊருக்கு நாம் எப்படி போகிறது அப்படின்னு தெரில, ஒரு கப்பல் வந்துச்சு, அந்த கப்பலில் ஏறி போயிட்டாங்க. ஆக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு ஆயுதமாக, ஒரு சொல்யூஷனாக இருந்த ஒரு வசனம்தான் இந்த அத்தலாக் அப்படிங்கிற ஒரு சூறாவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு வசனம்.
இந்த ஒரு வசனம் என்னவென்றால், வமன் யத்தகில்லாஹ யஜ்அலு லஹு மஹ்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிபு வமன் யதவக்கலு அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. இந்த ஒரு திக்ரை, இந்த ஒரு வசனத்தை யாருடைய வாழ்வில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் யார் ஓதுகிறாரோ அவருடைய பிரச்சனைகள் நீக்கப்படுகின்றது, அவருடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படுகின்றது. ஆக கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ஒரு திக்ரை நாம் ஓதுவோம். அல்லாஹு தாலா கண்டிப்பாக நம்முடைய பிரச்சனைகளை